இது என்ன அப்படின்னா, இன்றைக்கி வந்து கோயம்புத்தூரில் வந்து ஒரு இஷ்யூ வந்திருக்கு. இந்த MV3 Ads இருக்கு இல்லையா, அதை பற்றி தான். அது என்ன அப்படின்னா, லாஸ்ட் ஒரு 2 வருஷமாக நீங்கள் எல்லாம் பார்த்துருக்கலாம், நிறைய ஊர்களில் வந்து இந்த வீட்டில் இருக்கிற லேடிஸ் எல்லாம் வந்து ஜாயின் பண்ணி அதில் வந்து பணம் பண்ணிகிட்ருப்பாங்க. பட் பார்த்தீங்கன்னா எல்லாம் இந்த மாதிரி ஆப்களுமே வந்து உங்களுக்கு வந்து 20% 30%க்கு மேலே வந்து வருமானம் கொடுக்குது. அப்படி இருக்கிறப்போ அதுக்கெல்லாம் எப்படி சாத்தியம், அவங்களால வந்து எப்படி அந்த அளவுக்கு கொடுக்க முடியுது அந்த கம்பெனியால் அப்படின்னு ஒரு விஷயம் வந்து பார்க்கணும். ஏன்னா சமீபமாக பார்த்தீங்கன்னா நிறைய இந்த மாதிரி எல்லாருமே வந்து காசு கட்டிட்டு கொஞ்ச காலம் பணம் வந்தப்புறம் ஏமாந்துட்டு இருக்காங்க. அல்லது கொஞ்சமாக கட்டி அதுக்கப்புறம் பணம் வர ஆரம்பித்த உடனே நிறைய பணம் கட்டி திடீர்னு அது காணாமல் போகிறதெல்லாம் வந்து நிறையா நடந்திருக்கு. அப்படி இருக்கிறப்போ இந்த MV3 வந்து என்ன இன்றைக்கி என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த MV3 மேலே வந்து கேஸ் போட்டிருக்காங்க போலீஸ் ஸ்டேஷனில். இந்த மாதிரி நிறையா வட்டி கொடுக்குறாங்க, ஏமாத்துறாங்கன்ற மாதிரி கேஸ் போட்டிருக்காங்க. ஆனால் மக்கள் இதை வந்து ஆடிட்டு இருக்கிற, அதாவது இதை யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிற மக்கள் வந்து பெரும் திரளாக வந்து கம்பெனி நல்லா தான் இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, அதனால் இந்த பொய் கேஸை வந்து நீங்கள் வாபஸ் வாங்கணும் அல்லது இந்த பொய் கேஸை வந்து எடுக்கக்கூடாதுன்ற மாதிரி போராட்டம் வந்து பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. பட்டு என்னதான் பண்ணாலும் எந்த ஒரு கம்பெனியாலுமே இந்த அளவுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட், அதாவது வட்டியெல்லாம் கொடுக்க முடியாது. நீங்கள் 3000 போடுங்க 5000 தரோம், 5000 போடுங்க 10,000 தரோன்றதெல்லாம் வந்து வாய்ப்பே இல்லை. ஏன்னா சமீபமாக நிறைய அடிப்பட்டாலும் மக்கள் வந்து இப்போதைக்கு காசு வருது அப்படின்றதுக்காக நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணி எல்லாம் இதுக்காகவே புது மொபைல் வாங்கி இதுக்காகவே ரீசார்ஜ் எல்லாம் பண்ணி நிறைய வேலைகள் பார்த்துட்ருக்காங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து இதெல்லாம் வந்து நம்ப முடியாது அப்படின்னு தான் சொல்லுவேன். எனி டைம் இந்த 2 வருஷமாக சம்பாதிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து சம்பாதிச்சு எஸ்கேப் ஆகிடுவாங்க. அதுக்கப்புறமா ஜாயின் பண்ணுறவங்களுக்கு தான் பிரச்சனை. அதனால் தயவு செஞ்சு இந்த மாதிரி ஆன்லைன் கேம்ஸ்லலாம் வந்து நீங்கள் நம்பாமல் இருக்கிறது தான் நல்லது. இப்போது இந்த சின்ன பிரச்சனை வந்து அப்படியே கிளம்பியிருக்கு. நாளடைவில் இது என்ன ஆகும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா இந்த மாதிரி கேசஸில் வந்து நீங்கள் வந்து போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலோ அல்லது சைபர் க்ரைமில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலோ அவங்களால எதுவுமே பண்ண முடியாது. இதுக்கு முன்னாடி இருக்கிற கேசஸும் அப்படி தான் நடந்திருக்கு. ஏன்னா அவங்க வந்து ஈஸியாக எஸ்கேப் ஆகிடுவாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சரியான ஒரு ஆஃபீஸ் அட்ரஸ் இருக்காது, சரியான கான்டாக்ட் நம்பர் இருக்காது, ஒரு கஸ்டமர் கேர் இருக்காது. ஒன்ஸ் நீங்கள் அந்த ஆப்பில் பணம் போட்டுட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அதை எப்படி எடுக்கிறது, அதில் ஏதாவது பிரச்சனை வந்தால் என்ன பண்ண முடியுன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து தப்பாக தான் போகும். அதே மாதிரி போன மாதம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 500 கோடி வரைக்கும் ஒரு ஆப்பில் வந்து இன்வெஸ்ட் பண்ணி ஏமாந்துருக்காங்க. ஊரில் இருக்கிறவங்களாம் நிறைய பேர் அதில் பணம் போட்டிருக்காங்க. ஸோ இந்த MV3 வந்து இந்த 2 வருஷமாக பணம் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னா ஓகே, இதுக்கப்புறம் கொடுப்பாங்களா, அல்லது இதே மாதிரி இன்னும் பல வருஷம் கிடைக்குமா, அல்லது சமீபமாக ஜாயின் பண்ணவங்களுக்கெல்லாம் கிடைக்குமா அப்படின்னா நிச்சயமாக என்னால் உறுதியாக சொல்ல முடியாது.
சொல்கிற விஷயம் ஒன்று தான். நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து உங்களோட டெபாசிட், நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற பணம் சேஃபாக இருக்கணும் அப்படின்னா கவர்மெண்ட் பாண்டில் போடலாம், இல்லை போஸ்ட் ஆஃபீஸில் போடலாம், இந்த மாதிரி போடலாமே தவிர எந்த ஒரு ஆப்பையும் நம்பி இவ்வளோ பணம் வருது, வீடியோ பார்த்தா பணம் வருது அப்படின்னா அதெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, ஒரு வரைமுறையே இல்லை. அந்த மாதிரி ஒரு பிஸ்னஸே வந்து இல்லை. அவங்களால ரன் பண்ணவும் முடியாது. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா மற்றவங்ககிட்ட கலெக்ட் பண்ணுற பைசாவை தான் உங்களுக்கு வந்து திருப்பி தருவாங்க. அப்போது காலம் ஆக ஆக அவங்களுக்கு ஒரு அமௌண்ட்டு, பெரிய அமௌண்ட்டு திருப்பி கொடுக்கணும் அப்படின்றப்போ நிச்சயமாக பிரச்சனை வரும். அப்போ வந்து எஸ்கேப் ஆவாங்க. ஸோ அதனால் உஷாராக இருங்க. இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் தேவையில்லாமல் இன்வெஸ்ட் பண்ணி உங்களோட பணத்தை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. சண்டை போடலாம், என்னடா இது பணம் எல்லாம் கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னு. ஓகே, கொடுப்பாங்க. பட் இதுக்குண்டான கேரண்டி வந்து எவ்வளோ நாளைக்கு, இன்னும் எவ்வளோ நாளைக்கு கொடுப்பாங்க அப்படின்றதெல்லாம் சொல்ல முடியாது. ஸோ உங்களோட இதுக்கே நான் விட்டுடுறேன். பணம் அதிகமாக இருந்து இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, உங்களுக்கு அந்த பணம் லாஸ் ஆனால் பரவாயில்லைன்னா ஓகே. வட்டிக்கு வாங்கியோ சீட்டு போட்டு அந்த பணத்தை எடுத்தோ இந்த மாதிரி கேம்ஸ்லலாம் நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணுறது வந்து, ஐ மீன் இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து நல்லது இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஸோ இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு வந்து புரியும்னு நினைக்கிறேன். புரிஞ்சால் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Have a good day. Bye bye.